எல்லாருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்றைக்கி நான் தோட்டத்தில் பப்பாளி மரம் இருக்குது. அந்த பப்பாளி மரத்துலேருந்து நம்ம பப்பாளி காய் பறிக்க போகிறோம். காய் பறித்து அதில் ஒரு சூப்பரான ஸ்வீட் செய்ய போகிறோம். என்ன ஸ்வீட்னு கேட்குறீங்களா? அது வந்து ஒரு பப்பாளி ஹல்வா செய்ய போகிறோம். ஆ நல்லா டைட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பால் வந்து கையில் போட்டால் கொஞ்சம் புண்ணாகும். இப்படி பால் இருக்கும்போது சாப்பிடக்கூடாது, நாக்கு வாயெல்லாம் புண்ணாயிரும். சரி வாங்க, இதெல்லாம் க்ளீன் பண்ணி தோல் உரிச்சு நம்ம சரிக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சிட்டு வந்த பப்பாளியை மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவி எடுத்துட்டு கழுவிக்கலாம். இதை கட் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துருங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து காய்கறி சிரகிறது இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இதில் வச்சு நல்லா கிரேட் பண்ணிக்கலாம். சரி ஓகே, இப்போ நம்ம இதெல்லாம் சரவி முடிச்சாச்சு. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கலாம். இது நல்லா போட்டு ஒரு நாள் நல்லா அலசிக்கோங்க.
நல்லா தண்ணியை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நான் வந்து தண்ணியில் போட்டு அலாசி நல்லா தண்ணி புழிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு பப்பாளி காயில் இவ்வளோ ஆயிருக்கு. ஆனால் நம்ம இதை செய்யும் போது பார்த்திங்கன்னா இதில் காவாசி தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் எப்போவுமே நிறைய பேர்த்துக்கு வேணும்னா கொஞ்சம் ரெண்டு காயாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா, நான் மறுபடியும் அடுப்பத்தை வச்சு அதில் தண்ணி வச்சு அந்த தண்ணியில் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக வைக்க போகிறோம். வேக வச்சதுக்கப்புறம் நம்ம அல்வா செய்யலாம். இப்போ நான் பாத்திரம் வச்சு வடைச்சட்டி வச்சு அதில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம சிரவி வச்ச இந்த பப்பாளி காயை போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக வச்சிங்கன்னா போதும். இப்போ இங்கே பாருங்கள், நம்ம பப்பாளி காய் வந்து ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம இறக்கிக்கலாம். இப்போ நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சையாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி போட்டுக்கலாம். இப்போ முந்திரி வெந்துருச்சு, இதை எடுத்துக்கலாம். திராட்சை போட்டுக்கலாம். இதுலேயும் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த நெய்யில் வந்து நம்ம எடுத்து வேக வச்சுருந்த இந்த பப்பாளி காய் போட்டுக்கலாம். இப்போது இதில் வந்து ஒரு ஒன்றரை பவுல் கரும்பு சக்கரை போட்டுக்கலாம், நாட்டு சக்கரை.
இதை போட்டு நல்லா கலந்து விடுங்க. நெய் பத்தலைன்னா இது இடையில வந்து நீங்கள் நெய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நல்லா இந்த கரும்பு சர்க்கரையிலேருந்து நல்லா தண்ணி வரும். இதெல்லாம் நல்லா தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நாட்டு சர்க்கரையிலேருந்து எல்லாம் வந்த தண்ணியெல்லாம் சுண்டிகிட்டு இருக்கு. பின்ன இது கொஞ்சம் சுண்டதுக்கப்புறம் கொஞ்சம் நெய்யை விட்டுட்டு முந்திரி நம்ம வறுத்து வச்சு முந்திரி திராட்சையெல்லாம் போட்டு இறக்கிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வெந்துருச்சு. இப்போ இது ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம திராட்சை முந்திரி போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு பப்பாயா ஹல்வா வந்து ரெடி. சூப்பராக டேஸ்டியாக இருக்கும், ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.